அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இந்த கனிந்து உதிர்தலே கால விதி அப்படிங்கிற புத்தகத்தை கவிஞர் யாத்ரி எழுதியிருக்காங்க. ஏற்கனவே இந்த புத்தகத்திலிருந்து ஒரு கவிதையை பார்த்திருந்தோம். இன்னைக்கு இந்த புத்தகத்திலிருந்து ஒரு கவிதையை பார்ப்போம். இந்த கவிதை தொகுப்பு வந்து ஒரு 3 பிரிவுகளாக பிரித்து எழுதியிருக்காங்க. மிகச்சிறந்த கவிதைகளாக எல்லாமே இருக்கு. இரண்டாவது பிரிவில் இருக்க அந்த ஆரம்ப கவிதைகள்லாம் ரொம்ப மனதுக்கு நெருக்கமானதாக, ஒரு கணவன் மனைவிக்குள்ள, காதலன் காதலிக்குள்ள பார்த்திருக்கக்கூடிய விஷயமாக, நம்ம அதை ஏற்கனவே பேசி இருக்கிறத கவித்துவமா சொல்லியிருக்காங்க. அதுல அப்படியான கவிதைகள் நிறைய இருக்கு. மிகச்சிறந்த கவிதை. இன்னைக்கு ஒரு கவிதை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். தூரத்தில் என் முகம் கண்டதும் நடைவேகத்தை கூட்டி ஓடி வரும் கால்கள், வந்தென்னை தாளமாட்டாமல் தொட்டுக்கொள்ளும் கைகள், கொட்டாது பார்க்கும் விழிகள், ஏந்திக் கொள்ள வாகாக இரண்டு கைகளுக்குள்ளும் வந்தமரும் வதனம், உயிர் குடிக்கும் முத்தம், உருகி கரையும் காதல், இதுபோதும் இந்த வாழ்வை வாழ்ந்தேன் என்று முரசறைய அப்படின்னு போட்டிருக்காரு. மிகச்சிறந்த கவிதைகள் அடங்கிய ஒரு தொகுப்பாக இது இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் வாசிச்சு பாருங்க. கவிஞர் யாத்திரியின் கனிந்து உதிர்தலே காலவிதி அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய அட்டைப்படத்துல இருக்கக்கூடிய கவிதையை வாசிச்சு காமிக்கிறேன். அன்பை மனம் எப்போதும் சிறு சந்தேகத்துடன் அணுகிறது. 1000 முறை உன்னை காதலிக்கிறேன், உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லும் போதெல்லாம் நிஜமா நிஜமா என கேள்விகளில் படரும் மனம் சமாதானித்து ஒப்புக்கொள்ளும். அதே மனம்தான் உன்னை பிடிக்கவில்லை என்று சொன்னதும் அதனை உண்மை என்று உடனே நம்பிவிடும். சந்தேகமே படாது. எப்போதும் மனமானது நாம் நிராகரிக்கப்படக்கூடிய இடத்தில்தான் இருக்கிறோம் என்பதை தீவிரமாக நம்புகிறது. அந்த நம்பிக்கையை அழித்து போடும் அளவுக்கு ஒரு காதலை வழங்குவது அத்தனை எளிதும் அல்ல. உன்னை பிடிக்கவில்லை என்றதும் இல்லை, நீ பொய் சொல்கிறாய் என சண்டை பிடிக்கும் பிரியத்தை சம்பாதிக்க வாழ்வை சமர்ப்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி பெண்களை புரிந்து கொள்ளக்கூடிய, ஆண் மனோநிலையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பாக இருக்கு. மிகச்சிறந்த கவிதைகள் நிறைந்திருக்கு. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க.